ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நமக்கு ப்ரொமோ த்ரீ வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ப்ரொமோ டூவில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு நான் வீட்டை விட்டே வெளியே போகிறேன்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க. டாஸ்க் வேணாம், எதுவும் வேணாம் அப்படின்ற மாதிரி. ஸோ என்ன ஆச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ செகண்ட் ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இஷ்டத்துக்கு ஒரு பாயிண்ட் வந்து எடுத்துகிட்டு போகும் பொழுது இங்கே என்ன டாஸ்க் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத மட்டும் பேசு, எல்லாருடைய ரிவ்யூவும் வந்து நீ பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து எல்லாரும் சொல்கிறாங்க. குறிப்பாக தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. அப்போ வந்து என்ன ப்ரோ இதெல்லாம் விட்டுருங்க ப்ரோ, இதெல்லாம் நான் பேசுகிற எனக்கு தான் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, இல்லை இல்லை இந்த டாஸ்கே அதுதான், ஸோ எல்லாருடைய ரிவ்யூ அப்படிங்கிறது வேண்டாம், நீ உன்னோடைய பெட்டராக என்ன நினைக்கிற அப்படிங்கிறதை பற்றி நீ சொல்லு அப்படின்ற மாதிரி தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே வந்து சொல்கிறாரு. அதை சொல்லும் பொழுது அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா அதை புரிந்து கொள்ளும் அந்த ஒரு தன்மை வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாயிட்டு அவங்க சொல்கிறாங்க, இல்லை நான் டாஸ்கே ஆட மாட்டேன், ஏன்னா எதுக்கு நான் வந்து சொல்லணும் என்னுடைய கேம் வந்து எல்லாத்தோடையும் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வேண்டாம், எனக்கு அந்த மாதிரி கேம் வேண்டாம் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. உடனே எல்லாரும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. தினேஷ், மணி, அப்புறம் வந்து விஷ்ணு, விஜயவர்மா எல்லாரும் சொல்கிறாங்க அங்கே இருந்துட்டு, ஏங்க இந்த கேமே அதுதாங்க, எங்கள் எல்லாத்தோடையும் அதாவது இண்டிவிஜுவல், இப்போ நீங்கள் எங்களோட என்ன பெஸ்ட்டு, என்னோட என்ன பெஸ்ட்டு, இவரோட என்ன பெஸ்ட்டு அப்படிங்கிறத தான் நீங்கள் சொல்லணும். அதுதான் வந்து இன்னொன்னே நோ நோ நோன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எழுந்துச்சி வெளியே போயிடுறாங்க. அப்படியே பெட்ரூம் வழியாக போயிட்டு நான் யோசி என்னடா இது, இதுக்கே இப்படியா, இன்னும் எவ்வளோ இருக்குது, பிக் பாஸ்னால் வந்து சாதாரண விஷயம் இல்லை அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒரு ஃபைட் பண்ணணும் அப்படிங்கிறப்ப அப்போ எனக்கு என்ன தெரியுமா அதில் பிரச்சனை, இப்போ அர்ச்சனா முன்னாடி பண்ணது அப்போ நடிப்பா, இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறது நடிப்பா அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. புரியுதா உங்களுக்கு? இதுக்கு முன்னாடி வந்து அவங்க வந்து பயங்கரமாக அடித்து நகர்த்தினது, புள்ளிக்கு அங்கே ஓட விட்டது, செதற விட்டது. இப்பயும் வந்து நீங்கள் இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணணும், அடிக்கணும் பாயிண்டில், ஆமாம் நான் அப்படி தான் பண்ணுவேன், என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா தான் அது நடிப்பு இல்லை. இப்போ நீங்கள் நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா எல்லாரும் கூடயும் நம்ம க்ளோஸ் ஆகிட்டோம், அதனால் அவங்கள பேசக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. நீங்கள் முதல் நாள் வந்தப்போ யாருன்னா என்னன்னே தெரியாது, அதனால் ஈஸியாக அடிச்சிட்டிங்க அப்படிங்கிறப்ப அது சேஃப் கேமில் தான் போய் போகும். யாராக இருந்தாலும் சரி, அவங்க தப்பு பண்ணுறாங்களே இப்போது அப்படின்றது தான் என்னுடைய பாயிண்ட்டு. இந்த எக்ஸ்டென்ஷன் ப்ரோமோலேயே அதுதான் இருக்குது. நம்ம ப்ரோமோ த்ரீ பற்றி ரிவ்யூ வந்து விரிவாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கலாம், மூன்று மணிக்கு லைவில் பார்க்கலாம். பட் இருந்தாலும் அந்த ப்ரோமோலேயும் அதுதான் இருக்குது. மூணாவது ப்ரோமோலையும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அர்ச்சனா வந்து ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டு மாயா கிட்ட போய் வெண்ட் அவுட் பண்ணுறாங்க. மாயா கிட்ட சொல்லும் பொழுது என்னை ஏமாத்துக்காரன் ஃப்ராடு மட்டும்தான் இவங்க சொல்லலை, எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க, பட்டு பட்டு என்ன ஹர்ட் பண்ணுறாங்க, நான் இவங்களாம் எப்படி பழகிட்டு இருந்தேன் அப்படின்ட்டு, இந்த பிக் பாஸில் இவங்க கூட பழகிட்டு இருந்தேன், அண்ணன் தங்கச்சியாக இருந்தேன், இந்த மாதிரி கான்செப்டே இருக்கக்கூடாது சரியா. நீங்கள் வின் பண்ணால் நீங்கள் ஆடி தான் ஆகணும், ஒரு கட்டத்துக்கு மேலே அடிக்கணும்னா அடிச்சு தான் ஆகணும். ஒரு வேவ்ல வந்து அண்ணன் தங்கச்சின்னு சொல்லிக்கலாம், அதுக்காக அண்ணன் என்ன தான் பண்ணாலும் நான் அண்ணன் தூக்கி வச்சுப்பேன், சொம்பு தூக்கிப்பேன், தங்கச்சி என்ன தான் பண்ணாலும் நான் அண்ணன் சோ சோப்பு தூக்கிக்க கூடாது சரியா, சொம்பு தூக்கிட்டு இருக்கக்கூடாது. ஸோ அதுதான் பாயிண்ட் இங்கே, அதை வந்து நீங்கள் சொல்லணும். அதுக்கடுத்து ஒன்று சொல்கிறாங்க பாருங்க மாயா, இது உங்களை இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அர்ச்சனா பேசுகிறோம் நான் விட்டுருவேன். மாயா சொல்கிறாங்க, இவங்க என்ன வன்மத்தை கேட்குறாங்க, நாலு நாள் தான் இருக்குது, ஏன் வன்மத்தை கேட்குறாங்க அப்படின்னு. அம்மா நீ கக்காத வன்மமா இத்தனை நாள், நீ தொண்ணூறு நாளாக வன்மம் தான் கட்டிட்டு இருக்க, இப்போ என்ன பெருசா, இப்போ காலையோட விஷ்ணு வந்து நீ இது பேசினல்ல, அது கூட என்ன வன்மம் இல்லாமல் என்ன கொன்மமா? அதுவும் வன்மம் தான். சும்மா வந்து பேசக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அர்ச்சனா அவங்க வந்து புள்ளி கேங் வந்து அவங்கள அடித்து சதற விடுவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இங்கே பூமர் கேங் அடிக்கிற அடியே வந்து தாங்க முடியாமல் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியேறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும் பொழுது நமக்கு என்னடா இது, இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து பயங்கரமாக சண்டை போட்டு பயங்கரமாக புள்ளி கேங்க்கு எதிராக ஒரு ஃபார்ம் ஆகிற அந்த அர்ச்சனா அப்படிங்கிறது எங்கே போனார்கள், காணவில்லை அப்படின்ற மாதிரி தான் நம்ம டைட்டில் போடணும் போல தெரியுது, அர்ச்சனாவை காணவில்லைன்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் வந்து என்னுடைய ஃபேக்ட்டும். ஏன்னா அர்ச்சனா இன்னும் ஒரு வாரம் தான், நாலு நாள் தான் அப்படிங்கிறப்ப பிக் பாஸ் ஃபினாலெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அடுத்து கண்டஸ்டன்ஸ் உள்ளே வருவாங்க, அவங்கள எப்படி மேனேஜ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதும் வந்து ரொம்ப பெரிய தலைவலியாக இருக்கும் போல அர்ச்சனாவுக்கு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.